கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் 2 சாமுவேல் 13வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கிறேன். பிற்பாடு அம்னோன் அவளை மிகவும் வெறுத்தான். அவன் அவளை விரும்பின விருப்பத்தை பார்க்கிலும் அவளை வெறுத்த வெறுப்பு அதிகமாயிருந்தது. ஆகையால் நீ எழுந்து போய்விடு என்று அம்னோன் அவளோடே சொன்னான் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு உங்ககிட்ட நான் பேசக்கூடிய முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? Use and throw, waste paper அப்படின்னு உங்ககிட்ட நான் பேச விரும்புகிறேன். நிறைய நேரத்தில் நிறைய கடையிலேயோ நிறைய வீடுகளிலேயோ ஏதாவது நிகழ்வுகள்லையோ இந்த வேஸ்ட்டு பேப்பரை பார்க்கலாம், வேஸ்ட்டு கப்பை பார்க்கலாம். இந்த கப்பை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், நல்லா யூஸ் பண்ணிட்டு அதை தூக்கி எங்கே எரிஞ்சிருவாங்கன்னா குப்பை தொட்டிக்குள்ளே போட்டுருவாங்க. இங்கேயும் ஒரு சம்பவம் இப்படி தான் நடக்குது. அம்னோன் என்பவனுக்கு ஒருத்தி மேலே பயங்கரமான லவ்வா. அப்படின்னா என்னன்னா, கொலவெறி மாதிரி உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு. அந்த லவ் எப்படி இருந்துச்சு தெரியுமா? 2 சாமுவேல் 13:2 வாசிக்கிறேன். என் சகோதரியாகிய தாமாரி நிமித்தம் ஏக்கம் கொண்டு வியாதிப்பட்டான் என்று எழுதியிருக்கிறது. பாருங்க, அவனுக்கு ஏக்கமும் மோகமும் இருந்து வியாதிப்பட ஆரம்பிச்சிட்டானா. எதுக்கு தெரியுமா? நினைச்சதை அடையணும்னு. நம்ம சொல்லுவோம்ல, காரியாக கழுத காலையும் பிடிப்பாங்கன்னு. இன்னைக்கு நிறைய பேர் இந்த பெண்ணுடைய வாழ்க்கை அப்படிதான் போய், இவன் எந்த அளவுக்கு ஏக்கம் கொண்டு நேசிச்சானோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணின உடனே தூக்கி எரிஞ்சிட்டான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் சொன்னேன் யூஸ் அண்ட் த்ரோன்னு. இன்னைக்கு நிறைய வாலிப பிள்ளைங்களை உங்களுடைய பணத்துக்காக அவன் உங்ககிட்ட பழகலாம், உங்களுடைய அழகுக்காக பழகலாம். கேட்டால் நான் உயிரையும் கொடுப்பேன், நீ இல்லைன்னா செத்துருவேன், நீ இல்லைன்னா எனக்கு சாப்பிட தோண மாட்டுக்கு, தூங்க தோண மாட்டுக்கு, கிறுக்கு பிடிச்சிருந்துன்னு நினைக்கிறியா? இல்லை இல்லை இல்லை, உன்னை யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி உன்னை தூக்கி எரிஞ்சிட்டாங்க நிறைய பேர். எல்லாரும் துடைத்து போடுகிற ஒரு அழுக்க மாதிரி உன்னை யூஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நிறைய பிள்ளைங்கள் என்கிட்ட வந்து கவுன்சிலிங் வரும்போது சொல்லுவாங்க, சந்தா ராமா லாபா அண்ணா என் நகையை வித்து கொடுத்தேன்னா, எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம ஃபீஸ் கட்டு வச்சிருந்த பணத்தை எல்லாம் கொடுத்தேன்னா, இன்னைக்கு நேசிச்சு என்னையே நான் கொடுத்தேன். இன்னைக்கு என்னை கண்டுக்கவே மாட்டுக்கானா, என்னை கண்டுக்கவே மாட்டுக்கானா. நான் ஃபோன் பண்ணா கட் பண்ணி விடுறான். என் ஃபோனுக்காக ஏங்கிக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு என்னை பார்த்தாலே வெறுப்பா இருக்குதுன்னு சொல்றான். இன்னைக்கு எல்லாரும் வெறுக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாம் என்னைக்கோ ஒரு நாள் யாராலேயோ ரொம்ப நேசிக்கப்பட்டவங்களா தான் இருந்திருப்பாங்க. வேதம் அப்படிதான் சொல்லுது பாத்தீங்களா? எந்த அளவுக்கு நேசித்தானோ அந்த அளவுக்கு வெறுத்தானா. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வெளிப்பாட்டை சொல்லவா தங்கச்சி தம்பி, இதை நீ கவனமா கேளு, உன் கையை உயர்த்து நான் சொல்றேன். நம்மளை எல்லாம் என்ன சொன்னாங்க? குப்பையா யூஸ் அண்ட் த்ரோவா யூஸ் பண்ணிட்டு எங்க போட்டாங்க? குப்பையில போட்டாங்க. ஆனா வேத வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? உன்னை உயர்த்தினது எங்க தெரியுமா? அவர் குப்பையிலிருந்து தான் உன்னை உயர்த்தினார். எல்லாரும் தூக்கி எரிஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறியா? எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்பட்டுட்டேன், அவமானப்பட்டுட்டேன், குப்பையில விழுந்துட்டேன்னு நினைக்கிறியா? அங்க இருந்து உன்னை எடுத்து கோபுரத்தின் மேல வைப்பார். அவன் முன்னாடி நீ வாழ்ந்து காட்டு. இப்படி ஒருத்தியை மிஸ் பண்ணிட்டேனே, இப்படி ஒருத்தனை மிஸ் பண்ணிட்டேனேன்னு ஓ அவனையே நினைச்சிட்டு கையை அறுக்காத, தூக்கல தொங்க போகாத, விஷப்பாட்டில திங்காத, ஓ டிப்ரெஷனுக்காக மாத்திரையை எடுக்காத, சாப்பிடாம கொள்ளாம கிடக்காத. கர்த்தர் உன்னை யூஸ் அண்ட் த்ரோவா இல்ல, உன்னை யூஸ் பண்ண போகிறார் ஆண்டவர். சந்தா ராமா லாபா. குப்பையிலிருந்து தூக்கி எறிஞ்ச உன்னை குப்பையில இருந்தாலும் அவர் கோபுரத்துல கொண்டு வச்சார்ல. அதனால யாராவது ஓ யூஸ் அண்ட் த்ரோவா உங்களை யூஸ் பண்ணுனாங்கன்னா கவலைப்படாதீங்க. ஸோ உங்களை தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னா கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நம்மளை தூக்கி எறிகிறவரல்ல, தூக்கி கோபுரத்தில் வைக்கிறவர். நான் அதை சொல்லும்போது என் உள்ளம் உடைகிறது. நிறைய அன்பால தூக்கி எறிந்தப்பட்டவன் நான். நிறைய உறவின் அன்பால நிறைய பேர் பாசங்காட்ட வந்தாங்க, காட்டுனதை போல காட்டிட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரையும் என் கூட நின்னது இயேசுதான். அதனாலதான் சொல்றேன், யூஸ் அண்ட் த்ரோவா இருந்த என்ன இன்னைக்கு இந்த மெசேஜின் மூலம் 4 பேருக்கு யூஸா பேசுறேன்ல. இன்னைக்கு கர்த்தர் உன் கூட பேசுவாரு. உனக்கு ஏதாவது டவுட்டுனா, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ கீழே என் நம்பர் தெரியும் பார்த்துக்க. நீ அதில் வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு செய்தி அனுப்பு, நான் உனக்காக ஜோம் பண்ணி உனக்கு கவுன்சிலிங் தரேன். இதுல போகாத, இதெல்லாம் குப்பைன்னு சொல்லு. உன்னை குப்பைன்னு சொன்னவனே ஒரு நாள் நீ குப்பைன்னு சொல்கிற நாள் வருகிறது. அதனால கீழே விழுந்த உன்னை ஆண்டவர் குப்பையிலிருந்து உயர்த்துவார். யாரும் வேஸ்ட் பேப்பர் இல்லை, யூஸான பாத்திரமா கர்த்தர் உன்னை மாற்ற போகிறார். நம்ம ஜோம் பண்ணுவோம்.
அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். நிறைய பேர் எங்களை தேவைக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க, அப்புறம் தூக்கி எறிஞ்சிடறாங்கப்பா. ஆனால் எங்களை நீங்கள் குப்பையிலிருந்து உயர்த்துகிறீங்க. இதை பார்க்கிற, இதை கேட்கிற பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.